யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிறதோ தெளிவா இருக்கணும், அனுப்பணும். அதுக்கு தகுந்த மாதிரி யூடியூப் கரெக்டா முதலாவதாக கட்டக்குறிச்சி
போ போ போனேன் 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 போனேன்
நாச்சியார்புரம் செம்புலேஸ்வரர் வீடியோ ஏறி பண்ணலாம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே பியா கல்லுப்பட்டி தமிழனா விராமதி மோகனா. போட்டுமையா போட்டுமையா பைக் தமிழ்நாடு பின்னாடி வர்ற கம்நாடி வீடியோ வண்டி எவனு மரியாதை இருக்காங்க.
போனேன் போனேன் போனேன். போ போ போ.
முதலாவதாக கத்தக்குறிச்சி, இரண்டாவதாக பூக்கரையர் புதுப்பட்டி, மூன்றாவதாக கைக்குறிச்சி தமிழன், நான்காவதாக விராமதி. வீடியோ தான் வர நம்ம வண்டியை போகுது. அந்த வீடியோக்காரன் உள்ள கிடக்குறேன். வீடியோவும் உள்ளூர் பைக்கும் உள்ள கிடக்கு. பைக்கு மேல ஏறிக்கிறேன். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு செம்மணீஸ்வரர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தற்பொழுது பாளையூர் தாய் காடர். மூன்றாவதாக கத்தக்குறிச்சி தமிழர், நான்காவதாக ராமன் DKR, ஐந்தாவதாக 5 கொட்டையாண்டி அண்ணாதுரை, ஆறாவதாக பாண்டி கோவில். போட்டுமே போட்டா போட்டு பைக் போங்க பைக் போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் துணை நாச்சியார் குரம். இரண்டாவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை புகழ் தமிழன். மூன்றாவதாக பிராமதி DKR, நான்காவதாக பாளையூர் சாய்க்காடர், ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KKP Sembulingam பைகர் முத்தைகலப்பர், ஆறாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர். கத்தக்குறிச்சி கௌசல்யா. கடுமையான போட்டி நிலவுகிறது. ஏழாவதாக 18ஆம் மணி நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் விட்டு அந்த உருமா கண்டது ஆட்டி ஆடுறாங்க, டீசென்ட்ல ஆடுறாங்க. வீடியோ முன்னாடி அறிவு இருக்கலாம் உங்களுக்கு. வீடியோ வண்டி வேற ஆடுறாங்க, மரியாதை இருக்கலாம். முன்னாடி வருதா என்ன பந்தயமா பைக் பண்ண அறிவு இருக்காங்களா? தற்பொழுது முதலாவதாக கத்தக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை அழகாநல்லூர் புகழ் தமிழர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனியா. கைக்குறிச்சியா கத்தக்குறிச்சியா? கைக்குறிச்சியா கத்தக்குறிச்சியா? என்னையா ராமதேவரை படுத்துறாங்க எப்படி?
தலையப்பட்டி ராமதேவரை பொறுக்கிறாங்க ஐயா, பொறுக்கிறாங்க ஐயா. முதலாவதாக கைக்குறிச்சி, முதலாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் துணை நாச்சியார் குரு முதலாவதாக. இரண்டாவதாக கைக்குறிச்சி அழகம்பாள்புரம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு செம்முனீஸ்வரர். இரண்டாவதாக ஜல்லிக்கட்டு புகழ் கார்பப்பா நம்ம பிக்கப்பா. மூன்றாவதாக ராமதி, நான்காவதாக முட்டையாண்டி அண்ணா துறையா சாய் ட்ரேடர்ஸ், நான்காவதாக சாய் ட்ரேடர்ஸ், ஐந்தாவதாக முட்டையாண்டி திருவாரூர், ஐந்தாவதாக பொய்கரையில் புதுப்பட்டி KKB Sembalingam, ஆறாவதாக பாண்டி கோவில். கடுமையான போட்டி நடைபெறுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். போகல தம்பிடா, போகல தம்பிடா, கொஞ்சம் உத்தரவு விட்டாங்கடா, போகல. கேட்கலையா? சவுண்டு ஏத்துக்கலையா தம்பி? சவுண்டு கேட்கலையா? போடுங்களே. முதலாவதாக தற்பொழுது கைக்குறிச்சி, இரண்டாவதாக கட்டக்குறிச்சி சாய் ட்ரேடர், மூன்றாவதாக ராமதி, நான்காவதாக முட்டையாண்டி திருவாரூர், ஐந்தாவதாக கட்டக்குறிச்சி நாச்சியா, ஆறாவதாக பொய்கை வயல். போட்டு போட்டு கட்டா இருக்குது, பல்ல இருக்கு, மாடு உள்ளே மாட்ட உள்ளே மோ ஆடி மாடுது. கொஞ்ச நேரம் ஒரு பக்கம் வச்சுக்கா பள்ளம். போட்டுங்களே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா பாளையூர் தாய் ட்ரேடர். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் கௌசல்யா சின்னமாயன் பாளையூர் தாய் ட்ரேடர் போட்டி வருகின்ற சார் நவீன் சந்திரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமதி PKR Kavin Siddharth ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். மூன்றாவதாக கத்தக்குறிச்சியா கைக்குறிச்சியா பொய்கை வயலா. பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, சொன்னா கேளுங்க, பைக் வாங்க.
லெஃப்டில் வைங்க, லெஃப்டில் வைங்க, லெஃப்டில் வைங்க. உங்களுக்கு ரைட்டு.
முதலாவது பாலம் கவனம், சாரதிகள் பாலம் கவனம். முதலாவதாக சாய் ட்ரேடர்ஸ் பாளையூர், தேனி மாவட்டம் சின்னமாயன் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்திரு.
போ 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 போ.
இரண்டாவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழன் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. மூன்றாவதாக புறாமணி VKR Kavin Siddharth ஓட்டி வருகின்ற சாரதி புறாமணி மோகன். நான்காவதாக கள்ளக்குறிச்சி கௌசல்யா கோட்டையாண்டி அண்ணாதுரை திருவாரூர் ஓட்டி வருகின்ற சாரதி.
தற்போது ஐந்தாவதாக பாண்டி கோவில் ஐந்து கோவில் சாமி கல்லந்தரி சிவபிரபு பாண்டி கோவில் பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சார்ந்த மணி. முதலாவதாக பாளையூர். மைக் ஒழுங்கா எடுக்காடா தம்பி, மைக் எடுக்கார தம்பி. பக்கம் போட்டா பக்கம் போட்டு பைக்கேறு பைக்கேறு பைக்கேறு, நம்ம செட்டு பைக்கேறு. அவ்வளவு ஊழியரா அவ்வளவு மாமா மச்சனும் பூரா சேர்ந்துக்கிட்டு கூத்து அடிக்கிறியா? பைக் வாங்க, பையப்பா பையப்பா பையப்பா, பைக் வாங்கப்பா, பைக் வாங்கயா. அண்ணே பைக். சின்னமாயன் கௌசல்யா. காவல்துறை காரணமே, காவல்துறையில பைக்குக்கு பயப்படுதா? முதலாவதாக பாளையூர், இரண்டாவதாக கைக்குறிச்சி, மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக திருவாதவூர் மொட்டையாண்டி, ஐந்தாவதாக பாண்டி கோவில். கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆறாவதாக பொய்கை வயல். பேரிகாட்டு ரோடு பிரியுது. எல்லாம் ரைட் சைடே மாட வச்சுக்க, இடதுபுறமே மாட்டை ஆதிபாரதி மாட்டை உள்ளவையே, ஆதி பாரதி பேரிகேட் மாட்டை உள்ளவையே, ஆதி பாரதி போதும். ஃபுல்லாவே கட்டிவிட்டா ஒரு சைடு தான் வரணும். சாரதிகள் யாரும் அந்த பக்கம் போகாத, வலதுபுறம் போகாத, இடதுபுறமே வா. சாரதிகள் இடதுபுறம் வரணும், மாடு இடத்துல வரணும், வலத்துல போகாத. முதலாவதாக பாளையூர் சாய்க்கிறார் சின்னமாயன் கௌசல்யா, இரண்டாவதாக சட்டக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை கைக்குறிச்சி தமிழன் இரண்டாவதாக, மூன்றாவதாக விராமதி CKR Siddhartha Kavi, நான்காவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி, ஐந்தாவதாக பொய்கையர் புதுப்பட்டி KKP Sembulingam. நடைபெறுகிற பெரிய மாட்டில் 8 வண்டிகள். முதலாவதாக தேனி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. ஓட்டு வருகின்ற சாரதி நவீன் சந்தனு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை அலங்காநல்லூர் கோவில் தமிழன். ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் திருவாதவூர் கே புதுப்பட்டி மட்டையாண்டி அண்ணாதுரை கட்டக்குறிச்சி கௌசல்யா ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி கொட்டகுடி. தற்பொழுது நான்காவதாக கடுமையான போட்டி நிலவுகிறது. நான்காவதாக விராமதி VKR Kavin Siddharth ஓட்டி வருகின்ற சாரதி விராமதி மோகன். ஐந்தாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Muthukaruppar ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டும் ஓட்டும் ஓட்டும்.
8 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக.
எங்கிட்டா நீ போ.
முதலாவதாக பாலையூர் ஜாய் தேவர்.
ஆ
என்னத்த தேவரவங்ககிட்ட பண்றது? சாப்பிடாம வந்து கட்டக்குறிச்சி கொண்டு பாலை ஊற்றி அவங்களே பணக்காரனா இருக்காங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் பாலையூர் ஜாய் தேவர், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்திரன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருவாதவூர் மொட்டையாண்டி கத்தக்குறிச்சி கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆடி பாரதி. அதெல்லாம் ஜேடி லிஸ்ட்ல சேர்த்தாச்சு. இதெல்லாம் அப்பம் காசுக்கு அழிவு. 10 ரூபா சம்பாதிக்கலைன்னா அப்பம் காசு அழிக்காதீங்க, சும்மா ஊற வச்சுட்டு போங்க. அண்ணே வண்டி திரும்ப பாத்துக்கணும். எந்த இடத்துல இல்லையா முத்துக்குமாரையா, நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த ரெண்டு பேரும் நிக்கிறடாமா? ஏ தம்பி, இதுல கூட திருப்பிடலாமே, இடம் இருக்கா? இதுல திரும்ப, இதுல திரும்ப தம்பி, லெப்ட் போடா, லெப்ட் போடா, நீ ஒற்றா கொண்டு போய் புளியம்பழத்தை கொட்டுற மாதிரி. அவ்வளவுதான், வெறி கொட்டுறா. பாரு போறதா. முதலாவதாக பாலையூர், இரண்டாவது மொட்டையாண்டி, மூன்றாவது
இல்லை இல்லை. ஆ
மாடு வியாபாரம் பண்ணி பால் ஊத்தி பணக்காரன் போ. தற்பொழுது முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா திருவாரூர். ஓட்டிக்கிட்டே ஆடி பாரதி, ஓட்டிக்கிட்டே வீடியோ ஏரியா தான். இரண்டாவதாக தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா பாலையூரா கைக்குறிச்சியா? இரண்டாவதாக பாலையூர், மூன்றாவதாக கைக்குறிச்சி, நான்காவதாக விராமதி, நான்காவதாக பாண்டிகோவில், ஐந்தாவதாக விராமதி.
ஒத்த ரோட்டில்
நான் என்ன சொல்றேன், இதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றேன்? நானும் எவ்வளவு தூரம் கத்துறேன். ஆளுக்கான சொல்றேன், நான் என்ன பண்றேன்?
ஒத்த ரோட்டில் ஏறிக்காங்க.
பைக்கு வாரேன்னு சொல்றேன். யாரு வாரு? வீடியோ வருது, மாட்டுக்காரர் வாரு, யார சொல்றது? பைக்கு வராத இல்லை, கேட்கவே இல்லை. பூரா மாட்டுக்காரங்களும் சொந்தக்காரங்களும் ஜோடிக்காரங்களும் ஊருக்குள்ள மாணவர்கள் அடுத்தையும் பேர் சின்னமாயன் கௌசல்யா. இப்ப கத்துறாங்க பைக் போச்சு, பின்னாடி போறிய பைக் ஏறுங்கய்யா. கட்டார மோகன பாட்டு போற பைக் ஓடு. முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னவாயன் கௌசல்யா, பாளையூர் ஜாய்கிரார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர். நான்காவதாக கைக்குறிச்சி தமிழன் அவர் கடன் சித்தார். வீடியோ தவிர மற்ற பைக் வராத, தொந்தரவு கொடுக்காத. சாரதிகள் மாடு அடைச்சதுன்னா அறிவிக்க மாட்டார்கள்.
போச்சேன் போ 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 போ
ராசிங்கிறது சைட்ல வந்தா பிரச்சனை இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
போ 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 போ
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பழனிசாமி. பைக் ஏரியா மாடு மாறி மாடு மாறி கிடக்கு. ஏறு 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 ஏறு. பாளையூர் ஜாய் டிரேடர் முதலாவதாக, இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, மூன்றாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர் கத்தக்குறிச்சி கௌசல்யா.
போ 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 போ.
பாளையூர் ஜாய் டிரேடர் மூன்றாவதாக திருவாதவூர் ஜங்ஷன் தன்வந்த் பிரசாந்த், மூன்றாவதாக திருவாதவூர் தன்வந்த் பிரசாந்த், முட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா. எங்க பாப்பா மணியா, நவீனா, ஆதி பாரதியா, ஊத்தநாடு சீனியா, கிராமதி மோகனா. மாடு அடைச்சிக்கப்படாத விரசுதான் ஓட்டலும் காரணம் இல்லை. கட்டணம் பேசியா ஆதி பாரதி பேசியா. வண்டியா பரட்டியா, வண்டியா பரட்டியா, ஆதி பாரதி வண்டியா பரட்டியா. தற்பொழுது இரண்டாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை திருவாரூர் தன்வந்த் பிரசாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி ஆடி பாரதி. மூன்றாவதாக சின்னமாயன் கௌசல்யா, நான்காவதாக கைக்குறிச்சி தமிழர். முதலாவதாக மதுரை மாவட்டம் கல்லங்குடி சிவபிரபு பாண்டி கோவில் பாண்டியராஜன். அதனை ஓட்டுகிற சாரதி 18 சார்ந்த மணி ரஞ்சன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் திருவாரூர் தன்வந்த் பிரசாந்த். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆடி பாரதி.
வீடியோ ஓடியா ஆதிபாரதி கேட்கிறா கேட்கிறா ஆதிபாரதி சத்தமாக கேட்கிறா.
போ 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 போ
எத்தனை வீடியோ வேண்டாம் அவன் திட்டிக்கிட்டே வர்றான். ஏறா வீடியோ. மூன்றாவதாக பாளையூர் சாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா. நான்காவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழர். முதலாவதாக யாரும் அந்த பைக்கு? இந்த பைக்கெல்லாம் நானே டவுன் வந்து பிடிச்சி உள்ள வர போனாரா பிள்ளைகளை மோடுகிட்டே பாரு புர்ரு பர்றி. முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பிக்கப்போயா பிக்கப்போ. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணாதுரை, திருவாரூர் கண்டூர் பிரசாத், கத்தக்குறிச்சி கௌசல்யா. மூன்றாவதாக கைக்குறிச்சி தமிழர். நான்காவதாக பிராமணி VKR கலை பிரசாத் இல்ல. தற்பொழுது மூன்றாவதாக பாளையூர் சாய் தேர்தா கைக்குறிச்சியா.
போ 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 போ
மாட்டை காட்டுற தெரிஞ்சு ஆதிபாரதி மாட்டை மேல ஏற்றியா ஆதிபாரதி நிறுத்தாடியா மாட்டை ஒதுக்கியா போவாடியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டியராஜன், கல்லந்தரு சிவபிரபு. 5 கோவில் சாமி துணை. முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா திருவாரூர். நம்ம போற. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழர். நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு பாளையூர் சாய் மேடர், சின்ன மாயன் கௌசல்யா, தேனி மாவட்டம்.
போ போ முன்னாடி போமா, லெஃப்ட் வைக்கிறா.
தற்பொழுது மூன்றாவதாக கைக்குறிச்சி. திருவாரூர் கல்லூரி பிரசாந்த் மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் ஜல்லிக்கட்டு பேரவை புள்ளை கைக்குறிச்சி தமிழன் மூன்றாவதாக. ஆதி பாரதியா ஏத்தநாடு சீனியா மொட்டையாண்டியா கைக்குறிச்சியா. நான்காவதாக விராமணி வீட்டினார் கவின் சுத்தார். இரண்டாவது ஆதி பாரதி, மூணாவது சீனி கொடிய வாங்கிக்கிறார். இரண்டாவது ஆதி பாரதி கொடிய வாங்க, மூணாவது ஏத்தநாடு சீனி வாங்க, நாலாவது விராமணி மோகன் வாங்க.